ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நான் வந்து மொட்டை மாடியில் தாங்க வெயில் நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு மேலே வெயிலில் உக்காந்துருக்குங்க. ஏன் வெ வெயிலில் உக்காந்துங்கிறேன்னா, எங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து சந்தைக்கு தேவையான சிப்ஸுங்கெல்லாம் வறக்கணுங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் நம்சுலாம் இருந்தால் அதனால் எண்ணெயில் போட்டால் பொரியாதுங்க. அதனால் வீன் சிப்ஸு, வீலு, ஆனியன், அதுக்கப்புறம் பூண்டு சிப்ஸுங்க. மூணு சிப்ஸ் வந்து நல்லா உணர்த்தி வச்சுருக்கேங்க. காலையிலே உணர்த்தினா வந்து காக்கா தூக்கி போயிடுமா, அதனால் வந்து நல்லா வெயில் எப்போ வருதோ அந்த டைமில் மட்டும் கொஞ்ச நேரம் காற்றாட வச்சுட்டு அதுக்கப்புறம் வறக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க உணர்த்தி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா சூடு ஏற்ற பிறகு சூடு ஏறினோடனே போயிட்டு அப்படியே வறக்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் நல்லா பொரியாதுங்க. இப்போ நம்ம வந்து வெத்தலை வந்து காய வைக்கிறோமா, காய வச்ச வெத்தலை எடுத்துன்னு போய் கொஞ்ச நாள் வீட்டில் வைக்கணுங்க. அந்த இந்த வெத்தலை மேலே இருக்கிற சூடுலாம் போயிடணுங்க. நல்லா குளிச்சாயிடணும். அதுக்கப்புறம் தாங்க எண்ணெய் காய வச்சு வறுத்தா நல்லா வருங்க. அதே மாதிரி வந்து இந்த வீல் சிப்ஸ் வந்து எண்ணெய் ரொம்ப காயக்கூடாதுங்க. ரொம்ப எண்ணெய் காஞ்சிச்சுன்னா சிப்ஸு வந்து நல்லா பெருசாக பொரிஞ்சு வராதுங்க. சின்னதாக வரும், வரப்படாது போயிடும். அதான் சின்ன சின்னதாக இருக்குங்க, சாப்பிட்றது நல்லா இருக்காது. இதுவே பூண்டு சிப்ஸுக்கு வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து பூண்டு பொரிஞ்சு வரும். அதே மாதிரி தாங்க ஆனியன் சிப்ஸுக்கு வந்து மிதமாக எண்ணெய் காஞ்சிருக்கணும். ரொம்ப கொச்சி இருக்கக்கூடாது, காயாத இருக்கக்கூடாது. அப்போ வந்து வெங்காய சிப்ஸு வராதுங்க. வீல் சிப்ஸுக்கு வந்து எண்ணெயே காயக்கூடாது. ஒரு பா முக்கால்வாசி எண்ணெய் காய்ஞ்சா போதுங்க. வீல் சிப்ஸ் போட்டால் நல்லா பொரிஞ்சு வருங்க. அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா அவங்களாம் வந்து சின்ன வயசில் இதுமாரி வெத்தலாம் போட்டு மொட்டை மாடியில், மொட்டை மாடி கிடையாது, யார் வீட்டாண்டா போய் உணர்த்துவோம்ல, அக்கம் பக்கங்கிற மெத்தைங்களில் போய்ட்டு தான் உணர்த்துவோம். சின்ன வயசில் ஞாபகம் இருக்குதுங்க. அப்போ வந்து அம்மா என்ன பண்ணுவாங்க, கண்ணாடி வைப்பாங்க. காக்கா வந்து வெத்தலை தூக்கின்னு போவா சொல்லிட்டு கண்ணாடி வைப்பாங்க, கருத்துணி வைப்பாங்க, கொடை வைப்பாங்க. அது மாதிரிலாம் யாரெல்லாம் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க செஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூட ஒரு வாட்டிக்கு இங்கே வந்து கருத்துணி வைப்பேன், கருப்பாக ஒரு துணி வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து கருப்பாக கொடை வைப்போம், இல்லை கண்ணாடி வைப்போம். கண்ணாடி வச்சா அந்த காக்கா வந்து தூக்கத்துக்கு வரும்ல, அந்த காக்காவுடைய நேல் வந்து கண்ணாடியில் விழுந்தால் காக்கா நம்மளை பிடிக்க வராங்கன்னு சொல்லிட்டு ஓடிடும். அதனால தான் கண்ணாடி வைக்கிறாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இதெல்லாம் ஒன்த்தி எடுத்துட்டேங்க. ஒன்த்தின்னு இருக்குங்க. நான் வீட்டுக்கு போகிறேங்க. வெயில் கொஞ்சம் அதிகமாக காயுது, அதனால் எல்லோரும் பாய்ங்க.
எப்போல்லாம் சிப்ஸு வறுக்கிறோமோ அப்போல்லாம் எனக்கும் எங்கள் வீட்டுக்காரர் சண்டை வந்துன்னே இருக்கும். ஏன்னா நீ நல்லா வறுக்கலை, நான் நல்லா வறுக்கலை, நான் வறுத்தது பொரியுது, நீ வறுத்தா பொரியல, அந்தமாரி சொல்லிட்டு சண்டை வந்துன்னே இருக்குங்க. அது வந்து எங்களுடைய ஃபால்ட்டு கிடையாதுங்க. ஒரு ஒரு சிப்ஸுங்க வந்து சரியாக பொரிப்படவே மாட்டேங்குதுங்க. அது வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரர் சண்டை போட்டு என்ன பண்ணோம், அடிக்கடிக்கு நாங்கள் சிப்ஸே வறுக்க மாட்டோங்க. நீ சிப்ஸு வாங்கின்னு வரவே தேவையில்ல, நான் வறுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே இதேமாதிரி தாங்க மாற்றி மாற்றி சண்டை போட்டு வறுக்காத விட்டுவிடுவோம் நிறைய வாட்டி. அதுக்கப்புறம் சரி சந்தைங்களை வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, வீல் சிப்ஸ் ஒரு டைம் வறுத்துட்டு வந்தீங்களே நல்லா இருக்குது, வறுத்துன்னு வந்து வறுத்துன்னு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணோம், நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இப்போ நிறையலாம் நீ வாங்கின்னு வராத, நம்மளுக்கு அடிக்கடி சண்டை வருது. அதனால் ஒன் கேஜி, அஞ்சு கேஜி, அஞ்சு மூணு கிலோ, நாலு கிலோ அதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம்னு பிளான் போட்டுக்கிறேங்க. அதனால் வந்து சந்தைக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு கிலோ வாங்கி வந்தாருங்க போன வாரம். அந்த ரெண்டு கிலோ தாங்க ஒரு வாரம் பத்து நாள் அப்படி அந்த ஒரு வாரம் ஓட்டினாங்க. அது ரெண்டு ரெண்டு கிலோ வச்சுக்கின்னு வறுத்துட்டோம். அதேமாதிரி இப்போ வந்து அஞ்சு கிலோ வாங்கி வந்தாருங்க. பூண்டு சிப்ஸ் ரெண்டு கிலோ, வீல் சிப்ஸ் அஞ்சு கிலோ, ஆனியன் சிப்ஸ் அஞ்சு கிலோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து இதில் பாதி பாதி க கட்டி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து வ சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு இருபது பாக்கெட் முப்பது பாக்கெட் வறுத்தா கூட போதும். அதிகமாக வறுத்து வீணாக போகிறத விட கம்மியாக வறுத்துக்கலாம்னு சொல்லிட்டுங்க. அதனால் மொத்த சிப்ஸு ஒந்தி வச்சுட்டு கவரில் கட்டி வச்சுருந்தாங்க. கட்டி வச்சுட்டு நம்ம எப்போ எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து வறு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து பேக்கெட் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து நல்லா நல்லா காய வச்சு நல்லா மீடியமாக காஞ்சா போதுங்க வீல் சிப்ஸுக்கு. அதேமாரி வரேங்க. யாரெல்லாம் வந்து எங்களை மாரி வீல் சிப்ஸ்லாம் நீங்களும் பேக்கெட் பண்ணி சேல்ஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பொரி உருண்டைலாம் கூட சேல்ஸ் பண்ணிக்கிறோம். பொரி உருண்டை வந்து வாங்கி வந்தது ஒரு மூட்டை பொரி நமுத்து போச்சுங்க. பொரி உருண்டை செய்யவே இல்லை. அதனால் வந்து மறுபடியும் எப்போனா பொரி உருண்டை பிடிச்சுன்னா நான் வீடியோ எடுக்கிறேங்க. அந்த பொரி பொரியெலாம் வந்து மாட்டுக்கு தாங்க போட போகிறோம். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.